புதுச்சேரி அரசு வேளாண் துறை பாகூர் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் கீழ் பல்வேறு இயற்கை இடுபொருட்களின் மதிப்பு கூட்டல் பற்றிய தொழில்நுட்ப பயிற்சி கருவடிக்குப்பம் கிராமத்தில் நடைபெற்றது. பாகூர் மற்றும் சேலியமேடு பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு பல்வேறு இயற்கை பொருட்கள் மதிப்பு கூட்டல் பற்றிய இந்த பயிற்சி முகாமிற்கு பாகூர் கோட்ட இணை வேளாண் இயக்குநர் குமரவேலு தலைமையேற்று முகாமை துவக்கி வைத்தார். ஆத்மா திட்ட துணை இயக்குநர் கலைச்செல்வி, பாகூர் வேளாண் அதிகாரி பரமநாதன் ஆகியோர் ஆத்மா திட்ட செயல்பாட்டினால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பயன் பற்றியும் விவசாய இடுபொருட்களின் மதிப்பு கூட்டுதலின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தனர். கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முன்னோடி இயற்கை விவசாயி மாதவன் மாட்டுச்சாணம் மற்றும் குதிரை சாணத்தில் இருந்து சிமெண்ட் தொட்டி இல்லாமல் மண் தரையிலேயே மண்புழு உரம் எளிய முறையில் தயாரித்தல் மற்றும் மதிப்பு கூட்டல் செய்து ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்து வருவது பற்றியும், விவசாயி வெற்றிச்செல்வன் மாட்டுச்சாணத்தில் இருந்து விபூதி தயாரித்து மதிப்பு கூட்டலின் விற்பனை செய்து விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது பற்றியும் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆத்மா திட்ட தொழில்நுட்ப மேலாளர் ஆறுமுகம், பக்தவச்சலம், ஆதித்தன், செல்வமுத்து ஆகியோர் செய்திருந்தனர். இந்த பயிற்சி முகாமில் சேலியமேடு மற்றும் பாகூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிறைவாக சேலியமேடு துணை வேளாண் அதிகாரி பாஸ்கரன் நன்றி கூறினார்.